அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரூப் ஃபோர் சிலபஸில் தமிழில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இலக்கியத்தில் புறநானூறு அப்படிங்கிற தலைப்பில் தான் கிளாஸ் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக புறநானூறில் கண்டென்ட் எக்கச்சக்கமாக வந்து இருக்குது. சிக்ஸ் டு டுவெல்த்தில் எக்கச்சக்கமாக இருக்குது. பட் நான் வந்து சிக்ஸ் டு டென்த்தை ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து எடுத்துடலாம், சரிங்களா? சிக்ஸ் டு டென்த்து நியூ புக்கில் இருக்கிற புறநானூறு நான் வந்து உங்களுக்கு வந்து இந்த கிளாஸில் வந்து எடுக்கிறேன், சரியா? கண்டிப்பாக எக்ஸாமில் புறநானூறு அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து கேள்வி வந்து கேட்பாங்க. ஸோ ரொம்ப முக்கியமான ஒன்று. சரி, ஓகே. புறநானூறு பற்றி ஃபஸ்ட்டு எங்கே இருக்குதுன்னு பார்த்துடலாம். எங்கே இருக்குது அப்படின்னா செவன்த்தில் புறநானூறு இருக்குது. அதுக்கப்புறம் எங்கே இருக்குது அப்படின்னா நைன்த்தில் நியூ புக்கில் புறநானூறு இருக்குது. இந்த ரெண்டு தான். அடுத்து லெவன்த்து டுவெல்த்தில் வந்து இருக்குப்பா. பட் நம்ம இதை முதல்ல நல்லா வந்து படிச்சுக்குவோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா லெவன்த் டுவெல்த்து படிக்கலாம். ஃபஸ்ட்டு செவன்த்து கண்டென்ட் வந்து பார்த்துடலாம். செவன்த்து கண்டென்ட்டில் ஃபஸ்ட்டு நூல்வெளி பார்த்துடலாம், சரியா? எப்பயுமே வந்து ஒரு நூல் படிக்க போகிறோம் அப்படின்னா நூல்வெளி பார்த்துடணும். ஆக்சுவலாக இந்த புறநானூறு பாடலை பாடினவங்க யார் அப்படின்னு கேட்டால் காவற்பெண்டு. நான் என்னன்னு சொல்கிறேன், என்ன பாடல் அப்படின்னு சொல்கிறேன். காவற்பெண்டு பற்றி பார்த்துடலாம். காவற்பெண்டு பொறுத்த வரைக்கும் சங்கால பெண்பார் புலவர்களில் ஒருத்தவங்க. அதே மாதிரி சோழ மன்னன் போரவை கோப்பெரு நற்கிள்ளியோட செவிலித்தாயாக விளங்கியவர் யார் அப்படின்னு கேட்டால் இந்த காவற்பெண்டு. கல்வியில் தேர்ச்சியும் கவிபாடும் ஆற்றல் மிக்க இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சங்கால மக்களோட வீரத்தை கருப்பொருளாக வச்சு இந்த பாடலை பாடியிருக்கிறார். அப்போ வீரத்தை கருப்பொருளாக வச்சு என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பாடலை வந்து பாடியிருக்காங்க. இவர் வந்து இந்த ஒரு பாட்டு மட்டும்தான் பாடியிருக்காங்க. அந்த பாட்டையும் நம்ம இப்போ வந்து இப்போ வந்து கிளாஸில் வந்து பார்க்க போகிறோம். காவற்பெண்டு. அப்போ புறநானூரில் எத்தனை பாட்டு பாடியிருக்காங்கன்னா ஒரே ஒரு பாட்டு தான் பாடியிருக்காங்க. புறநானூறு பொறுத்த வரைக்கும் எட்டு தொகை நூல்களில், அதாவது சங்க இலக்கியங்களில் எட்டு தொகை நூல்களில் ஒன்று தான் இந்த புறநானூறு அப்படிங்கிறது. புறம் சார்ந்த விஷயங்களை சொல்கிறது இந்த புறநானூறு அப்படிங்கிறது. இந்த நூலை பொறுத்த வரைக்கும் பண்டைக்கால தமிழ் மக்களோட வாழ்க்கை முறை, நாகரிகம், பண்பாடு, வீரம் இதை வெளிப்படுத்தும் நூலாக புறநானூறு வந்து விளங்குகிறது. வெளிப்படுத்துதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து வெளிப்படுத்துது, சரியா? சரி, இப்போ நம்ம வந்து பாடலுக்குள்ளே போயிடலாம். ஒரு அழகான பாடல் அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன தலைப்பில் அப்படின்னு கேட்டால் புலி தங்கிய குகை அப்படிங்கிற ஒரு தலைப்பில். என்ன தலைப்பு? புலி தங்கிய குகை அப்படிங்கிற ஒரு தலைப்பில், சரியா? பாடல் என்ன அப்படின்னா, சிற்றில் நற்றூன் பற்றி நின் மகன் யாண்டு உளனோ என வினதி, என் மகன் யாண்டு உளன் ஆயினும் அறியேன், ஓரும் புலி சேர்ந்து போகிய கல்லலை போல ஈன்ற வயிறோ இதுவே தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானே அப்படிங்கிற பாடல் வரி. என்ன அர்த்தம் அப்படின்னா, சிற்றில் நற்றூன் பற்றி, அதாவது சிற்றில் அப்படின்னா என்னோட வீட்டில், இல் அப்படின்னா சின்ன வீடு, இல் அப்படின்னா இல்லம், சிற்றில் அப்படின்னா சிறிய இல்லம். என்னோட சிறிய இல்லத்தில் நற்றூன், நற்றூன்னா நல்ல அழகான தூணு, அதை பிடிச்சிக்கிட்டு, பற்றி அப்படின்னா பிடிச்சிக்கிட்டு, பற்றி பிடிச்சிக்கிட்டு நின் மகன் உன்னோட மகன், அதாவது இவன் இந்த தாய்கிட்ட ஒரு பெண் கேட்கிற மாதிரி, உன் நின் மகன் யாண்டு உளனோ என வின என உணதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னா அதாவது அந்த தூணை பிடிச்சிக்கிட்டு உன்னோட மகன் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற பெண்ணே, ஒரு பெண் தான் கேட்குறாங்க. பெண்ணே, என் மகன் யாண்டு உளன் ஆயின் அறியேன். என் மகன் எங்கே வேணால் இருக்கலாம், எங்கே இருக்குன்னு எனக்கு வந்து தெரியாது. சரியா? ஓரும் ஓரும் புலி சேர்ந்து போகிய கல் அலை போல. அதாவது என் மகன் எங்கே இருக்கான்னு தெரியாது, ஆனால் புலி தங்கிட்டு போன கல்லலை அப்படின்னா இங்கே குகையை குறிக்கும். சரியா? புலி தங்கிட்டு போன குகை போல ஈன்ற வயிறோ இதுவே. அவளோட வயிறை காமிச்சு, அந்த தாயோட வயிறை காமிச்சு, இந்த வயிறு அந்த மகனை வந்து பெற்றிருக்குது. சரியா? ஈன்ற வயிறோ இதுவே தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானே. இப்போ இந்த வயிறுலேருந்து வந்த அவன் யார் அப்படின்னா அந்த வீரனை குறிக்குது. சரியா? அவன் ஒருவேளை போர்க்களத்தில் இருப்பான், அவன் எங்கேன்னு தெரியல, ஆனால் போர்க்களத்தில் இருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ போர் புரிகிற மகனை பற்றி இந்த தாய் வந்து சொல்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரியா? ஸோ இதுதான் வந்து பாடல். யார்? காவற்பெண்டு அப்படிங்கிறது. ஓகே, இதில் சொல்லும் பொருளும் வந்து பார்த்திங்க அப்படின்னா, சிற்றில் அப்படின்னா சிறுவீடு, யாண்டு அப்படின்னா எங்கே, கல் அலை அப்படின்னா கற்குகை, ஈன்ற வயிறு அப்படின்னா பெற்றெடுத்த வயிறு. ஓகேவா? சரி, அடுத்து நைன்த்தில் உள்ள பாடலை வந்து பார்க்கலாம். ஸோ நைன்த்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய பாடலாக இருக்கும். குடவி குடப்புலவினார் வந்து எழுதியிருப்பார். சரி, இப்போ இதில் நூல்வெளி வந்து பார்த்துடலாம். நூல்வெளி பொறுத்த வரைக்கும் எட்டு தொகை நூல்களில் ஒன்று புறநானூறு நம்மளுக்கு தெரியும். பண்டைய வேந்தர்களோட வீரம், வெற்றி, கொடை இதை குறித்தும், குறுநில மன்னர்களோட அப்புறம் புலவர்களோட சான்றோர்கள் இவங்களோட பெருமையை சொல்கிற நூலாக இந்த நூல் வந்து இருக்குது. அன்றைய மக்களோட அந்த சங்ககால மக்களோட புற வாழ்க்கையை பற்றி சொல்லுது அப்படிங்கிறாங்க. இந்த நூலை பொறுத்த வரைக்கும் பண்டைய தமிழர்களோட அரிய வரலாற்று செய்திகள் அடங்கிய பண்பாட்டு கருவூலமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. பண்பாட்டு கருவூலம் எது அப்படின்னு கேட்டால் புறநானூறு. சரி, ஓகே, நம்ம இப்போ வந்து பாடலுக்குள்ளே போயிடலாம். ஒரு அழகான பாடல், குட புலவினார் எழுதின பாடல். கொஞ்சம் பெரிய பாடலாக இருக்கும். ஸோ நான் வந்து வார்த்தைகள் சொல்லி சொல்லி நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு பொருள் சொல்லிடுறேன். சரியா? என்ன பாடல் அப்படின்னா, வான் உட்கும் வடிநீன் மதில் மள்ளல் மூதூர் வயவேந்தே. இங்கே வேந்தே அப்படிங்கிறது அரசனை வந்து குறிக்குது. சரியா? வான் உட்கும் வடிநீன் மதில், அதாவது வான் வரைக்கும் உயர்ந்த மதில், மதில் அப்படின்னா சுவர். சரியா? மதிலை கொண்ட மள்ளல் மூதூர். மள்ளல் அப்படின்னா இங்கே வந்து நல்லா பழமையான இல்லைன்னா வலிமையான அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சரியா? ஸோ இந்த மல்லல் மூதூர் வயவேந்தே அப்படின்னா இங்கே தலைவன் இல்லைன்னா அரசனை வந்து குறிக்குது. பழமையான மல்லல் மூதூர் அப்படின்னா மூதூர் அப்படின்னா இங்கே பழமையான ஊர் அப்படின்னு சொல்லலாம். இந்த பழமையான ஊரில் இருக்கிற அரசனே இல்லைன்னா தலைவனே. ஓகேவா? இதுதான் வந்து சொல்கிறது. அடுத்து செல்லும் உலகத்து செல்வம் வேண்டினும் ஞாலம் காவலர் தோல் வழி முறுக்கி. செல்லும் உலகத்து செல்வம் வேண்டினும், அதாவது உலகம் அளவுக்கு உனக்கு வந்து செல்வம் வேண்டுனாலும் இல்லை அப்படின்னா இந்த உலகத்தையே வெல்லணும் அப்படின்னு நினச்சாலும் ஒரு நீ ஆகல் வேண்டிலும், இதெல்லாம் நீ வந்து ஆகணும் அப்படின்னா சிறந்த நல்லிசை நிறுத்தல் வேண்டினும். சிறந்த நல்லிசை நிறுத்தல் வேண்டினும் அப்படின்னா நிலையான புகழ், சரியா, நம்மளுக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னு நினச்சாலும் மற்ற அதன் தகுதிக்கேள் இனி மிகுதி ஆள, இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா நான் சொல்கிறேன் உனக்கு ஒரு சில விஷயங்கள், இதை நீ வந்து கேட்குறியா அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. நீரின்றி அமையா, அதாவது நீரின்றி அமையாது யாக்கை, இங்கே வந்து உடம்பை வந்து குறிக்கலாம். சரியா? இங்கே யாக்கை அப்படின்னா உடம்பை வந்து குறிக்குது. நீர் இல்லாமல் உடம்பு வந்து இல்லை. சரியா? யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. உண்டி அப்படின்னா இங்கே வந்து உணவு வந்து குறிக்குது. அப்போ உணவு கொடுத்துருக்கான் அப்படின்னா அவன் வந்து உயிரையே கொடுத்தவன் மாதிரி அப்படிங்கிறாங்க. அப்போ உணவு கொடுக்குறவன் இங்கே யார்? உயிரை தந்தவங்க. ஓகேவா? உன் உணவனப்படுவது சாரி உண்டி முதற்றே உணவின் பிண்டம். உண்டி முதற்றே உணவின் பிண்டம் அப்படின்னா, அதாவது உண்டி முதற்றே உணவின் பிண்டம் அப்படின்னா இந்த பிண்டம், இந்த பிண்டம் அப்படிங்கிறது உடல். சரியா? இந்த பிண்டமானது உட உணவால் ஆனது அப்படிங்கிறாங்க. உண உண்டி முதற்றே உணவின் பிண்டம் அப்படின்னா இந்த உடல் உணவால் ஆனது. உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே. உணவுன்னா என்ன அப்படின்னா நிலமும் நீரும் சேர்ந்தாதான் உணவு அப்படிங்கிறாங்க. நீரும் நிலமும் புணரியோர் ஈண்டு உடம்பும் உயிரும் படைத்திசினாரே. அதாவது நீரையும் நிலத்தையும் புணரியோர், புணரியோர் அப்படின்னா இங்கே புணர்தல் அப்படின்னா சேர்க்கிறது அப்படின்னு அர்த்தம். சரியா? நீரையும் நிலத்தையும் சேர்த்தவங்க ஈண்டு உடம்பும் உயிரும் படைத்திசினோரே. நீரையும் நிலத்தையும் சேர்த்தவங்க தான் உடலையும் உயிரையும் படைச்சிருக்கிறாங்க. சரியா? அடுத்து வித்துவான் நோக்கும் புன்புலம் கண்ணகன் வைப்பிற்று ஆயினும். இங்கே வித்திவான் அப்படின்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், அதாவது வித்து, வித்து அப்படின்னா விதைகள், நெல் தானியம் இருக்கும் இல்லையா? இந்த வித்திவான் நோக்கும் புன்புலம், வித்திவான் இந்த நிலத்தில் இந்த வித்துகள்லாம் இருக்குது. இந்த நிலமானது யாரை எதிர்பார்க்கும்? வானத்தை வந்து எதிர்பார்க்கும். சரியா? வித்திவான் நோக்கும் புன்புலம், அப்போ வானத்தை வந்து எதிர்பார்க்குது. அதே மாதிரி கண்ணகன் வைப்பிற்று ஆயினும், கண்ணகன் வைப்பிற்று ஆயினும் அப்படின்னா இங்கே அரசனை வந்து குறிக்கும். சரியா? நன்னியாலும் இறைவன் தாட்கு உதவாதே அதனால் அடுபோர் செழிய இகழாது வல்லே. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அரசருக்கு இந்த நிலம் வந்து உதவாது. இவ்வளோ பெரிய நிலமாக இருந்தாலும் அதை சார்ந்து இருக்கிற அரசனுக்கு இதெல்லாம் வந்து உதவாது. அதனால் நான் சொல்கிறத கேளு அப்படிங்கிறாரு. சரியா? நிலன் நெளி மருங்கின் நீர்நிலை பெருக தட்டோர் அம்ம இவன் தட்டோரே தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே. அதாவது என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டால், நிலன் நெளி மருங்கின் நீர்நிலை பெருக, நிலம் நிலம் முழுவதும் என்ன பண்ணணும் அப்படின்னா நீர்நிலையை பெருக செய்யணும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி தட்டோர் அம்ம இவன் தட்டோரே தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே. அதாவது இந்த நிலத்தோட நீரை சேர்த்ததுனால உனக்கு என்ன அப்படின்னா புகழ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உனக்கு கிடைக்கும். அந்த புகழ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் நிலச்சி நிற்கும். அதே மாதிரி இதை நீ செய்யலை அப்படின்னா நீ வந்து புகழே உனக்கு கிடையாது, லாஸ்ட்டாக நீ வந்து இறந்து போவ, வீணாக வந்து இறந்து போவ அப்படிங்கிற மாதிரி இந்த பாடல் வந்து கொடுத்துருக்காங்கப்பா. சரியா? இது யாரை பற்றி பாடுனது அப்படின்னா பாண்டியன் நெடுஞ்செழியனை பற்றி பாடினது. அதே மாதிரி இதோட திணை என்ன அப்படின்னா பொதுவியல் திணை. துறை வந்து முதுமொழி காஞ்சி குடப்புலவினார் எழுதுனது. சரியா? ஓகே. பொதுவியல் திணை அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால், வெச்சி முதலிய புறத்திணைகளுக்கு பொதுவான செய்திகளையும் முன்னர் விளக்கப்படாத செய்திகளையும் கூறுவது தான் பொதுவியல் திணை அப்படின்னு சொல்கிறாங்க. முதுமொழி காஞ்சி துறை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அறம், பொருள், இன்பம் இந்த மூணும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்கிறது தான் முதுமொழி காஞ்சி துறை அப்படிங்கிறது. அதே மாதிரி சொல்லும் பொருளும் பொறுத்த வரைக்கும் யாக்கை அப்படின்னா உடம்பு, புணரியோர் அப்படின்னா தந்தவர், புன்புலம் அப்படின்னா புள்ளிய நிலம், தாட்கு அப்படின்னா முயற்சி, தள்ளாதோர் இவன் தள்ளாதோர் அப்படின்னா குறைவில்லாத நீர்நிலை அமைப்பவர்கள் குறைவில்லாத பொருள்களாக விளங்குவர் அப்படிங்கிறது தான். சரியா? சரி, ஓகே. இவ்வளோ தான்ப்பா புறநானூரில் செவன்த்லேயும் நைன்த்லேயும் கொடுத்துருக்குறது. ஸோ அடுத்தடுத்து புறநானூறு வந்து பாடல் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.